இன்று நம்ம பேச போறது மிகவும் வேதனையான ஒரு செய்தி. ஆப்பிரிக்காவில் இருக்கிற சூடான் நாட்டுல நடந்துட்டு இருக்கிற ஒரு கொடூரமான சம்பவம். எல்ஃபாசர்னு ஒரு ஊர்ல இருக்கிற மகப்பேறு மருத்துவமனையில கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள்னு இப்படி நானூத்தி அறுபது பேரை கொடூரமா படுகொலை பண்ணிட்டாங்க. இந்த சம்பவத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்குவோம். முதல்ல இந்த போர் எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கலாம். சூடான்ல இப்போ ரொம்ப பயங்கரமான உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கு. சூடான் அரசாங்க ராணுவத்திற்கும் R S F அப்படின்னா rapid support forces என்ற துணை ராணுவத்திற்கும் இடையே ஆதிக்கம் போட்டி காரணமா இந்த போர் வெடிச்சிருக்கு. அந்த நாட்டை முழுசா ராணுவத்திடமிருந்து கைப்பற்ற துணை ராணுவம் தீவிரமா தாக்குதலை நடத்தி வருது. இதுல சர்வதேச அளவுலயும் சில விஷயங்கள் நடக்குது. அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் இந்த துணை ராணுவத்துக்கு மறைமுகமா உதவி பண்ணுதான்னு குற்றச்சாட்டுகள் இருக்கு. படிப்படியா இந்த துணை ராணுவம் முக்கியமான நகரங்களை, ராணுவ தளங்களை எல்லாத்தையுமே கைப்பற்றிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாசத்துல ஆரம்பிச்ச இந்த போர் இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கு. போரோட தீவிரம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கு. அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வட டார்ஃபூர் மாகாணத்தோட தலைநகரான எல்ஃபாசர் நகரத்தை துணை ராணுவம் கைப்பற்றுச்சு. இது ரொம்ப பெரிய ராணுவ வெற்றியா கருதப்படுது. அந்த நகரத்துல சூடான் அரசாங்க ராணுவத்தோட மிக முக்கியமான தளம் இருக்கு. அந்த தளத்தையும் துணை ராணுவம் கைப்பற்றுச்சுன்னு சொல்றாங்க. நகரத்தை கைப்பற்றினதும் துணை ராணுவத்துல இருக்கிறவங்க பொதுமக்கள் மேல கொடூரமா தாக்குதல்களை நடத்த ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போற பயங்கரமான சம்பவத்துக்கு வழிவகுத்துச்சு. எல்ஃபாசர் நகரத்துல இருக்கிற ஒரு மகப்பேறு மருத்துவமனையில நடந்த கொடூரமான சம்பவம் உலகமே அதிர வச்சுட்டு இருக்கு. இந்த மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு இருந்த கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், நோயாளிங்க, அப்புறம் அவங்களோட உறவினர்கள்னு இப்படி நானூத்தி அறுபதுக்கும் அதிகமான பேரை கொடூரமா படுகொலை பண்ணிட்டாங்க. மருத்துவமனைனா பாதுகாப்பான இடம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் படி போர்க்காலத்திலையும் கூட மருத்துவமனைகளை தாக்க கூடாதுன்னு இருக்கு. ஆனா இங்க அந்த அடிப்படை மனிதாபிமான விஷயங்கள் கூட மதிக்கப்படல. ஐக்கிய நாடுகள் சபையோட மனிதாபிமான அமைப்பு இந்த தகவலை உறுதி பண்ணிடுச்சு. இந்த தாக்குதல் உலகம் முழுக்க பெரிய அதிர்ச்சியும் கண்டனத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. நகரத்தை கைப்பற்றினா அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள தொடர்ந்து பொதுமக்களை கொத்து கொத்தா படுகொலை பண்ணதுக்கான சான்றுகள் செயற்கைக்கோள் படங்கள் மூலமா கிடைச்சிருக்குன்னு ஐநா சொல்லியிருக்குது. இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்லாம சூடான் முழுவதுமே சுகாதார நிலையங்களை தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காங்க. உலக சுகாதார அமைப்பு வெளியிட்ட புள்ளி விவரங்களை பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல்ல இந்த உள்நாட்டு போர் ஆரம்பிச்சதுல இருந்து சூடான்ல சுகாதார நிலையங்கள் மேல நூத்தி எண்பத்தஞ்சு தடவை தாக்குதல் நடத்திருக்குது. இதுல சுகாதார பணியாளர்கள், நோயாளிங்க இப்படி ஏறக்குறைய ஆயிரத்தி இருநூத்தி நாலு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. சூடான் மக்கள் மனிதாபிமான நெருக்கடியை சந்திச்சுட்டு இருக்காங்க. சாப்பாடு, தண்ணின்னு மருத்துவ வசதிகள் எல்லாத்துக்கும் பஞ்சம். பல லட்சம் பேர் பாதிச்சுட்டு இருக்காங்க. காலரா மாதிரி தொற்று நோய்களும் பரவிட்டு இருக்கு. நிலைமை நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போயிட்டு இருக்கு. மக்கள் தப்பிச்சு போகவும் இடம் இல்லாம சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. போரோட இன்னொரு கொடூரமான பக்கம் பெண்கள், சிறுமிகள் மேல நடக்கிற வன்முறைகள். எல்ஃபாஷர் நகரத்துல பெண்கள், சிறுமிகள் மேல பாலியல் வன்முறைகள் தொடர்ந்து நடக்குதுன்னு ஐநா அறிக்கைகள் சொல்லுது. மனித கடத்தல், சித்திரவதை இப்படி பல கொடுமைகள் நடந்துட்டு இருக்குது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தப்பிக்கிற இடம் இல்லாமல் சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்க மேல நடக்கிற வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இந்த மனிதாபிமான பேரழிவை நிறுத்த சர்வதேச நாடுகள் என்ன பண்ணாங்கன்னு பார்ப்போம். africa விவகாரங்களுக்கான ஐநா உதவி பொதுச் செயலாளர் மார்த்தா போபி பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அவசர வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அவரு இந்த போர் இன்னும் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்துருச்சு, உடனடியா நீடித்த தீர்வுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. எல்ஃபாசர்ல நடந்துட்டு இருக்கிற பேரழிவு பத்தி பல மாசமா எச்சரிக்கைகளும் நடவடிக்கைகளும் வெளியாயிட்டே இருக்கு. ஆனா போதுமான நடவடிக்கை எடுக்கப்படல அப்படின்னு கவலைப்பட்டிருக்காரு. சூடான்ல அமைதி நிலைக்க பாதுகாப்பு கவுன்சில் தன்கிட்ட இருக்கிற எல்லா வழிமுறைகளையும் பயன்படுத்தணும்னு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல நாகரிகம்னு பெருமையா சொல்லிட்டு இருக்கிற இந்த காலத்துல சூடான்ல நடக்கிற இந்த கொடுமைகள் மனித குலத்துக்கே ஒரு கேள்விக்குறி. மருத்துவமனைகளை தாக்குறாங்க, கர்ப்பிணி பெண்களையும் குழந்தைகளையும் கொல்றாங்க, மருத்துவர்கள், செவிலியர்கள்னு இப்படி எல்லாரையுமே இழக்க வைக்கிறாங்க. சூடான் மக்களோட அவலக்குரல் உலகம் முழுக்க கேட்கணும். இந்த மனிதாபிமான பேரழிவு நிறுத்த சர்வதேச நாடுகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொரு நாளும் நூத்துக்கணக்கான அப்பாவி உசுர்கள் போய்கிட்டே இருக்கு. இந்த படுகொலைகளை நிறுத்த இனியாவது திறம்பட நடவடிக்கைகளை எடுக்கணும். மனிதாபிமானம்னு வெறும் வார்த்தையில மட்டும் இருக்கக்கூடாது, அது செயல்ல வெளிப்படணும். சூடான் மக்களுக்கு நம்பிக்கையும் பாதுகாப்பும் அவசியம்.